இப்போ நைட்டு தூங்காமல் என்ன வேலை செஞ்சீங்கனாலும் அதோட பீக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம போயிடுவோம் இல்லையா? ஒரு பேரலிசிஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பக்கவாதம் வந்துருச்சு, ஒரு மிகப்பெரிய ஆர்டிஸ்ட் அவர், இப்போ இதுக்கப்புறம் தான் அவருடைய கேரியரே இருக்குது அப்படின்னா அவர் ஹெல்த் இல்லைன்னா என்ன நடக்கும்? அப்போ பெரிய ஏமாற்றம் வந்துடும் மனசில், அதுக்கப்புறம் வாழவே பிடிக்காம போயிடும். அப்போ அடிப்படை வந்து ஆரோக்கியம். இதைத்தான் சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியுமா அப்படின்னு அந்த காலத்தில் கேட்பாங்க. அப்போ சித்திரம் வரைகிறதுல நம்ம கவனமாக இருக்கும், கரெக்டு வரையணும். ஆனால் சுவர் ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல. நீங்கள் வரைஞ்சிட்டு இருக்கும்போதே இடிஞ்சு கீழே விழுந்துருச்சுன்னா, நீங்கள் அந்த காலத்தால் 5 மணிக்கு எந்திரிக்க சொன்னோன்னா 5 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துருப்பாங்க. மைண்டு சொல்லிச்சுன்னா உடம்பு எந்திரிக்கும் இல்லையா? இது சோம்பேறித்தனம் சம்மந்தப்பட்டது இல்லை, நான் இன்னும் தூங்கணுங்கிறது இல்லை. உங்கள் மனசில் நீங்கள் முடிவு பண்ணுங்கள், எந்திரிக்க முடியுதான்னு ட்ரை பண்ணுங்கள். முடியுதுன்னா அப்புறம் தூங்குங்க, தூங்காமல் போங்க, அது வேற விஷயம். அது வேற, எனக்கு பிடிச்சி தூங்குறேன் அப்படிங்கிறது வேற. ஆனால் உங்கள் மைண்டு முடிவு பண்ணணும், நான் காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கணும், 6 மணிக்கு எந்திரிக்கணும்னு. உங்களால் எந்திரிக்க முடியணும். இப்படி ஒரு ட்ரையல் பாருங்கள் ஒரு 10-15 நாளைக்கு. உங்கள் மனசு சொல்கிறத உடம்பு கேட்குதானே? அப்படி கேட்டுருச்சுன்னா உங்கள் உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். நம்ம தாத்தாவுடைய பல் எப்படி இருந்துச்சு? Strong, very strong. அப்பா அம்மாவோட பல் எப்படி இருந்துச்சு? ஸ்ட்ராங். நம்ம பல் எப்படி இருக்கு? வீக். அடுத்த ஜென்ரேஷன் பல் என்ன ஆகும்? நீங்கள் ஃபுட் கல்ச்சரை கவனிச்சிங்கனாலே தெரியும். கரும்பு கடிச்சு சாப்பிட்றது இல்லையா, அல்லது போன்ஸ் எலும்புகள் சாப்பிட்றது, கடிச்சு சாப்பிட்ற பொருள்ல இருந்து போன்லெஸ்க்கு வர்றது இல்லை, போன்லெஸ்ல இருந்து லிக்விட் ஃபார்முக்கு வர்றது, கடுமையான கரும்புல இருந்து ஆப்பிளுக்கு வர்றது, ஆப்பிள்ல இருந்து ஆப்பிள் ஜூஸ்க்கு வர்றது, இதுதான் ஜென்ரேஷன்ல இருந்து வர்றது. இது சிம்பிள் இல்லை. பிறக்கும் போதே பிரச்சனைகளோட பிறக்கிறது வந்து அதுக்கான காரணம் நம்ம லைஃப் ஸ்டைல். லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது ரெண்டு பகுதிகளால் ஆனது. ஒன்று, நான் ஏற்கனவே சொன்ன தூக்கம். தூக்கத்தை சரியாக கடைபிடிச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள், நம்ம தாத்தா பாட்டி அதுக்கு முன்னாடி இருந்த காலத்தில். அதுலேருந்து தான் அவங்க ஒரு வலுவான உடல், ஒரு நீண்ட கால ஆரோக்கியம்ங்கிற ரெண்டு விஷயமும் கிடைச்சிருக்கு.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
சினி ஃபீல்டில் மிகப்பெரிய இயக்குனர்கள் நீங்கள் சமீபத்தில் பார்த்துருக்கலாம், பல பேர் இறந்து போயிட்டாங்க. திடீர் திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்து போகிறது. ஃபெமிலியரான கவிஞர்கள் ரொம்ப சின்ன வயசில் இறந்து போகிறவங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது இல்லையா? அவங்களுக்கு ஒரு கனவு இருந்திருக்கும்ல, பெரிய கனவு இருந்திருக்கும்ல. உதாரணமாக நான் முத்துக்குமார்னு ஒரு கவிஞர், யங் ஏஜ் அவர் இறக்கும் போதெல்லாம் அவருடைய எழுத்துக்கு வந்து அவர் இன்னொரு 20 வருஷம் இருந்திருந்தாருன்னா இன்னும் டாப் லெவல் போயிருப்பார் இல்லையா? அப்போ இவங்கெல்லாம் ஹெல்த்தை பாதுகாக்கலைன்னு அர்த்தம். இங்கே விஷயம் என்னென்னா, அவங்க பொதுவாக இன்றைக்கி சினிமா இண்டஸ்ட்ரியில் என்ன செய்வாங்க, அடிப்படையில் சாதாரணமாக தூங்க மாட்டாங்க நைட்டில். அவங்க வேலையை நைட்டில் பண்ணாதான் வரும்னு நம்புகிற ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. க்ரியேட்டிவிட்டி நைட்டில் தான் வேலை செய்யும் இல்லை, அப்படிலாம் இல்லை. க்ரியேட்டிவிட்டி உள்ளே இருக்கும், அது எப்போ நீங்கள் சைலண்ட் கொடுக்குறீங்களோ அப்போ அது வேலை செய்ய போகுது. அப்போ நைட்டு தூங்காமல் என்ன வேலை செஞ்சீங்கனாலும் அதோட பீக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம போயிடுவோம்.
இல்லையா? ஒரு பேரலிசிஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பக்கவாதம் வந்துருச்சு, ஒரு மிகப்பெரிய ஆர்டிஸ்ட் அவர். இப்போ இதுக்கப்புறம் தான் அவருடைய கேரியரே இருக்குது அப்படின்னா அவர் ஹெல்த் இல்லைன்னா என்ன நடக்கும்? அப்போ பெரிய ஏமாற்றம் வந்துடும் மனசில், அதுக்கப்புறம் வாழவே பிடிக்காம போயிடும். அப்போ அடிப்படை வந்து ஆரோக்கியம். இதைத்தான் சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியுமா அப்படின்னு அந்த காலத்தில் கேட்பாங்க. அப்போ சித்திரம் வரைகிறதுல நம்ம கவனமாக இருக்கோம், கரெக்டு வரையணும். ஆனால் சுவர் ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல. நீங்கள் வரைஞ்சிட்டு இருக்கும்போதே இடிஞ்சு கீழே விழுந்துருச்சுன்னா அப்போ அடிப்படை வந்து ஆரோக்கியம்தான். ஆரோக்கியத்தை சரியாக வச்சுக்கிட்டாதான் மனசு நினைக்கிற தூரத்துக்கு நம்ம போக முடியும். பாரதியார் தெரியும் இல்லையா? சிபிஎஸ்சியில் பாரதியார் இருக்க மாட்டார், ஸ்டேட் போர்டில் தான் இருப்பார். பாரதியார் தெரியும் இல்லை? தெரியாதவங்க இருக்கீங்களா? தெரியும், ஆனால் கேள்வி கேட்காதீங்கிற மாதிரி இருக்கு. சரி, அவரோட கையெழுத்து ரொம்ப அழகாக இருக்கும். எட்டயபுரத்துலையும் சென்னையிலையும் அவருடைய வீடுல அதை வச்சுருப்பாங்க. அவர் எழுதின கடிதங்கள்லாம் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அவர் கவிதையை விட அதில் நிறைய விஷயம் இருக்கும். அவர் கடிதங்கள்லாம் பப்ளிஷ் ஆகலை. சரி, அவர் ஒரு கவிதையில் சொல்கிறாரு, நான் கவிதையாகவே சொல்லலை, கண்டென்ட்டை மட்டும் சொல்கிறேன். உடம்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, விசையுறு, விசைனா பவர், எனர்ஜின்னு வச்சுக்கோங்க. விசையுறு பந்தினை போல். ஒரு பால் எடுத்து, ஒரு கிரிக்கெட் பால் எடுத்து பவுலர் தூக்கி எறிகிறார்ல, அவர் வந்து விசையுறு பந்துன்னு அதுதான் சொல்றாரு. ஒரு விசையுறு பந்தினை போல் உள்ளம் சொல்லும்படி கேட்கும் நல் உடல் வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம் அதுக்கு? மைண்டு சொல்லிருச்சுன்னா, இப்போ வா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுது மைண்டு, பசிக்குது, இப்போ டக்குன்னு எந்திரிச்சு போகணும்ல, எந்திரிக்க முடியலன்னு வச்சுக்கோங்க. இதுதான் ஆரோக்கியம் இல்லாத உடல். இப்போ காலையில் ஒரு 6 மணி ஒரு முக்கியமான வேலை இருக்குது, எந்திரிச்சு போகணும், ஆனால் எந்திரிக்க முடியல. காலைல எந்திரிச்சிட்டோம், கண்ணு முழிச்சிருச்சு, ஆனால் எந்திரிக்க முடியல அப்படின்னா இது விசையுறு உடலா? இல்லை. இன்னைக்கு இருக்கிற இந்த 2K கிட்ஸுக்கு பூராமே இந்த பிரச்சனை இருக்குது. நீங்கள் அந்த காலத்தால் 5 மணிக்கு எந்திரிக்க சொன்னோன்னா 5 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துருப்பாங்க. மைண்டு சொல்லிச்சுன்னா உடம்பு எந்திரிக்கும் இல்லையா? இது சோம்பேறித்தனம் சம்மந்தப்பட்டது இல்லை, நான் இன்னும் தூங்கணுங்கிறது இல்லை. உங்கள் மனசில் நீங்கள் முடிவு பண்ணுங்க, எந்திரிக்க முடியுதான்னு ட்ரை பண்ணுங்க. முடியுதுன்னா அப்புறம் தூங்குங்க, தூங்காமல் போங்க, அது வேற விஷயம், அது வேற. எனக்கு பிடிச்சி தூங்குறேன் அப்படிங்கிறது வேற. ஆனால் உங்கள் மைண்டு முடிவு பண்ணணும், நான் காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கணும், 6 மணிக்கு எந்திரிக்கணும்னு. உங்களால் எந்திரிக்க முடியணும். இப்படி ஒரு ட்ரையல் பாருங்க, ஒரு 10-15 நாளைக்கு. உங்கள் மனசு சொல்கிறத உடம்பு கேட்குதானே? அப்படி கேட்டுருச்சுன்னா உங்கள் உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இதுதான் ஹெல்த் டெஸ்ட். அப்படி கேட்கலன்னா உங்கள் உடம்பு இன்னும் ஃபிட் ஆகலைன்னு அர்த்தம். இதை தான் பாரதியார் வந்து விசையுறு உடல் அப்படின்னு சொல்றாரு. அப்போ மைண்டு சொல்கிறத செய்கிறதுக்கு தானே உடம்பு. இப்போ மைண்டில் நிறைய கற்பனையோடு நம்ம இருக்கோம், ஏதோ ஒன்று படித்து இந்த துறையில் சாதிக்க போகிறோன்னு மனசு சொல்லுது, அதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி படிச்சுட்டு இருக்கோம், அல்லது நிறைய ட்ரைனிங்ஸ் எடுக்கிறோம். அப்படி அங்கே போய்கிட்டு இருக்கும்போது உடம்பு நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டேன்ருச்சுன்னா இல்லையா? அப்போ அதனால ரொம்ப முக்கியம் உடலை சரியாக வைத்துக் கொள்வது. விசையொரு உடல் அசை வரு மதி அப்படின்னு பாரதியார் சொல்லுவார். அந்த அசை வரு மதிங்கிறத பற்றி தான் பகவத்தையா வந்து சொல்லுவாங்க. விசையொரு உடல்ங்கிறது ரொம்ப பேஸ்மெண்ட், அதை நம்ம ஒழுங்குபடுத்தணும். நம்ம முன்னோர்களுக்கு இதை பற்றிய அறிவு இருந்துச்சு, ஏற்கனவே இருந்துச்சு. உதாரணமாக நம்மளை விட நம்ம தாத்தாக்கள் உடல் வலுவானவங்களா இல்லையா? வலுவானவங்களா இல்லையா? நீண்ட ஆயுள் இருந்தவங்களா இல்லையா? ஒரு பல்லை எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், பல்லை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? நம்ம தாத்தாவுடைய பல் எப்படி இருந்துச்சு? Strong, very strong. அப்பா அம்மாவோட பல் எப்படி இருந்துச்சு? ஸ்ட்ராங். நம்ம பல் எப்படி இருக்கு? வீக். அடுத்த ஜென்ரேஷன் பல் என்ன ஆகும்? நீங்கள் ஃபுட் கல்ச்சரை கவனிச்சிங்கனாலே தெரியும். கரும்பு கடிச்சு சாப்பிட்றது இல்லையா, அல்லது போன்ஸ் எலும்புகள் சாப்பிட்றது, கடிச்சு சாப்பிட்ற பொருள்ல இருந்து போன்லெஸ்க்கு வர்றது இல்லை, போன்லெஸ்ல இருந்து லிக்விட் ஃபார்முக்கு வர்றது, கடுமையான கரும்புல இருந்து ஆப்பிளுக்கு வர்றது, ஆப்பிள்ல இருந்து ஆப்பிள் ஜூஸ்க்கு வர்றது, இதுதான் ஜென்ரேஷன்ல இருந்து வர்றது. இது சிம்பிள் இல்லை. விஷயம் என்னன்னா, ஒரு ஆப்பிளை கடிச்சு சாப்பிட்றீங்கன்னா கிடைக்கிற சத்துக்கும் ஒரு ஆப்பிள் ஜூஸ் கிடைச்சிங்கன்னா அதில் போகிற எக்ஸ்ட்ரா சத்துக்கும் நிறைய பிரச்சனை இருக்கு. ஜூஸ் ஈஸியாக சாப்பிட்றலாம், கடிச்சு சாப்பிடும் போது உடம்பு தேவைக்கு எடுத்துக்கிறோம், குடிக்கும் போது எடுக்காது. அதனால் ரொம்ப அவசியமானதான் ஜூஸ் எடுக்கணும். மிச்ச நேரங்களில் பழங்களாக கடிச்சு சாப்பிட்றது தான் ரொம்ப முக்கியம். அப்போ பல்லில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது இல்லையா? டென்டல் கிளினிக்ஸ் வந்து இன்றைக்கி அதிகமாக அன்னைக்கு அதிகமாக? இன்றைக்கி குழந்தைக்கு பல்லு முளைக்குங்களா, அதுக்கு பேர் பால் பற்கள்னு சொல்லுவாங்க. அது விழுந்துடும் கொஞ்ச நாள்ல. அந்த பால் பற்களுக்கான சிறப்பு மருத்துவமனை வந்துருச்சு இல்லை. அந்த அளவுக்கு வந்து குழந்தை பிறக்கும் போதே பிரச்சனைகளோட பிறக்கிறது வந்து அதுக்கான காரணம் நம்ம லைஃப் ஸ்டைல். லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது ரெண்டு பகுதிகளால் ஆனது. ஒன்று, நான் ஏற்கனவே சொன்ன தூக்கம். தூக்கத்தை சரியாக கடைபிடிச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள், நம்ம தாத்தா பாட்டி அதுக்கு முன்னாடி இருந்த காலத்தில். அதுலேருந்து தான் அவங்க ஒரு வலுவான உடல், ஒரு நீண்ட கால ஆரோக்கியம்ங்கிற ரெண்டு விஷயமும் கிடைச்சிருக்கு. அதனால தூக்கம்ங்கிறது ரொம்ப பேசிக்கான விஷயம். சரி, அப்புறம் ஏன் டெக்ஸ்ட் புக்கில் எப்படி எழுதி வச்சிருக்காங்க இல்லை, ஏன் வந்து பிரிட்டிஷ்காரன் வரும்போது எப்படி அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க கொண்டு வந்த செய்தியெல்லாம் நல்ல செய்தின்னு நம்மளை நம்ப வைக்கணும்னா நம்ம வச்சிருந்ததெல்லாம் மோசமானதுன்னு சொல்லணும் இல்லையா? அவங்க கொண்டு வந்ததுல நல்ல விஷயமும் இருக்கு, நான் முழுசா கெட்டது அப்படின்லாம் சொல்லலை. நம்ம வச்சிருந்ததுல மோசமானதும் இருக்கு, ரெண்டும் கலந்தது தான். அப்போ அவன் கொண்டு வந்ததை நல்லதுன்னு சொல்லணும்னா நம்ம வச்சிருந்தது மோசமானதுன்னு சொல்றதுக்காக உங்களுக்கு வாழ தெரியல, நீங்க பூரா 28 வயசுலேயே செத்து போயிடுறீங்க அப்படின்னு கணக்கு எழுதி வச்சிருக்கான்.
சென்னை பக்கத்தில் ஒரு கோயில், எனக்கு அந்த ஊர் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். இந்த குடவோலை முறைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? குடவோலை முறை. ஆமாம், அப்படின்னா என்னது? Election system. அந்த எலெக்ஷன் சிஸ்டத்தை ஒரு 1100 வருஷத்துக்கு முன்னால் கடைபிடிச்ச ஒரு கல்வெட்டு வந்து சென்னை பக்கத்தில் அந்த ஊரில் இருக்குது, அந்த கோயிலில் இருக்குது. குடவோலை முறை கல்வெட்டு அப்படின்னு பேர். நான் சும்மா போய் பார்க்கலாமேன்னு போயிருந்தேன். ஏன்னா அதை சரி பார்க்கணும், நம்ம புக்கில் போட்டாங்கன்னா நம்பிடக்கூடாது. படிக்கிறோம் அப்படின்னா அதை சரி பார்க்கணும். எதை முடியுதோ அதை தான், எல்லாத்தையும் பார்க்க முடியாது. அப்போ அந்த கல்வெட்டு என்ன இருக்கா, அந்த கோயிலில் தான் இருக்கா, அதில் எழுதுனது நமக்கு புரியுதா அப்படின்னு பார்க்குறதுக்காக போகலாம் இல்லையா? நான் 2-3 முறை போயிருக்கேன். அப்படி போய் எழுத்து கூட்டி வாசித்து, தமிழை வாசிக்க முடியாது. அந்த காலத்து தமிழ், ராஜராஜ சோழன் எழுதின தமிழை வாசிக்க முடியுமா? முடியுமா முடியாதான்னு நீங்கள் ட்ரை பண்ணணுன்னா தஞ்சாவூரில் இருக்க கோயிலுக்கு போங்க, பெரிய கோயிலுக்கு போங்க. அங்கே எழுதியிருக்கும், தமிழ் மாதிரியே இருக்கும், வாசிங்கன்னா வராது. அதுக்கு பேர் வட்டெழுத்து, முட்டை முட்டையாக இருக்கும். இதுவும் ஒரு வட்டெழுத்து கல்வெட்டு. சோழர் காலத்தில் தான் வட்டெழுத்தை ரொம்ப அதிகமாக பயன்படுத்தினாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அது. அந்த கல்வெட்டு நான் வாசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான குறிப்பு கிடைச்சிச்சு. குடவோலை முறையை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லை, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்த புதுசில் இந்தியர்களுடைய ஆயுள் என்னன்னு சொல்லுது, 28 வயசுன்னு சொல்லுது. குடவோலை முறையை கண்டுபிடிச்ச காலம் வந்து இப்போ இருந்து 1100 வருஷத்துக்கு முன்னால், இப்போ இருந்து 1100 வருஷம் முன்னால். அந்த கல்வெட்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஓட்டு போடுறதுக்கான குறைந்தபட்ச வயசு 35ன்னு போட்டிருக்கு, அதிகபட்ச வயசு 70 அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? 70 வயசு, 70 வயசுக்கு மேலேயும் நிறைய ஆள் இருந்திருக்காங்க. ஓட்டு போட வந்து தொந்தரவா போகுது, 70ஓட நிறுத்திக்க. வரம்பு ஏன் நிர்ணயிக்கிறாங்க? இன்னைக்கு மெடிக்கல் கோர்ஸ் படிக்கணும்னா வரம்பு வந்து 25 வயசு, 25க்கு மேலே சேர்க்க மாட்டாங்க. எம்பிபிஎஸ்ஓ அல்லது வந்து ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதா, யுனானி எல்லாம் படிக்கணும்னா அதிகபட்ச வயது 25. இதுக்கு முன்னாடி இல்லை. ஏன் 25ன்னு கொண்டு வந்திருக்காங்கன்னா, கடந்த 3 வருடங்கள்ல 40 வயசுக்கு மேலே இருக்க ஆள் பூரா படிக்கிறது. ஒருவேளை நீட் எழுதி நீட் எழுதி வயசாயிருச்சான்னு தெரியல, இல்லை எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும்ல, அதில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு போல. அல்லது அந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு சம்பாதிக்கணும்ல, அதுக்காக கூட லேட் ஆயிருக்கலாம். அல்லது இன்ட்ரெஸ்ட் காலதாமதமாக வந்திருக்கலாம். திடீர்னு ஒரு ஆர்வம் வந்துச்சுன்னு வைங்க, நான் அப்படி தான் ஏதாவது திடீர்னு ஆர்வமாகி போய் படிக்க போயிடுவேன். ஒரு கோர்ஸ்க்கு மட்டும் அந்த லிமிடேஷன் கொண்டு வரல. BNYS அப்படின்னு ஒரு course, bachelor of naturopathy and yogic science, 5.5 வருஷம் அது. சேலத்தில் 2 மெடிக்கல் காலேஜ் இருக்குது. இந்த கோர்ஸ்க்கு மட்டும் வயது வரம்பு நிர்ணயிக்கல. மருத்துவத்தில் அதுக்கு மட்டும்தான் ஏஜ் லிமிட் கிடையாது. அடுத்த வருஷம் வரும், அதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் 2 வருஷம் முன்னாடி அந்த கோர்ஸ் முடித்தேன்.
சரி, சும்மா அதில் என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதனால் படிக்க போகிறது தான். நான் கிட்டத்தட்ட +2 முடித்ததுக்கப்புறம் இருந்து எல்லா வருஷமும் படிச்சுக்கிட்டே இருக்கேன் இப்போ வரைக்கும். காலேஜ் போயில்லை, கிளாஸ் அட்டன் பண்ணுறது, திரும்பி வர்றது, நம்ம வேலைகளை ரொட்டீன் ஒர்க்கை பார்க்குறது, இடையில போய் அதுலேயே சீனியர்ஸோட போய் டிஸ்கஸ் பண்ணுறது, ஆன்லைனில் மெட்டீரியல்ஸ் வாங்குறது, புத்தகத்தை எடுத்து படிக்கிறது, இப்படியே படிச்சுக்கிட்டே இருக்கேன் பல படிப்புகள். இப்போ நான் பேசும்போதே வேறு வேறு டாபிக் போய் போய் வரேன்ல, இது பூரா நான் வேறு வேறு டாப்பிக்கில் படித்தது. ஆர்கியாலஜிங்கிற தொல்லியல் படிச்சிருக்கேன், வரலாறு படிச்சிருக்கேன், தமிழ் படிச்சிருக்கேன், ஃபிலாசபி அண்ட் ரிலீஜியன் ஒரு கோர்ஸ் இருக்குது எம்ஏல, மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் படித்தேன். எக்ஸாம் எழுதலை, படிக்கிறதுனா படிக்கிறது மட்டும்தான், சர்டிஃபிகேட்டுக்காக செய்கிறது இல்லை. சில சர்டிஃபிகேட் தேவைப்பட்டுச்சுன்னா எக்ஸாம் எழுதுறது. சரியா? அதனால் நம்ம சேனலைஸ்டு இல்லை, நமக்கு போகிற வழியில் இன்ட்ரெஸ்ட் திடீர்னு வேற ஒன்றில் வரும், இதையும் செஞ்சுக்கிட்டே அதையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். அப்படி நிறையா லைஃப் வந்து நிறைய ஆப்ஷன்ஸோடு இருக்குது. ஒரு டிவி மாதிரி சேனல்ஸ் நிறையா இருக்குது. சேனல் ஒன்று தான் பார்க்க முடியும் ஒரு நேரத்தில் டிவியில். ஆனால் நம்ம மைண்டு தெளிவாக இருந்துச்சுன்னா ஒரே நேரத்தில் பல சேனலில் நம்ம ட்ராவல் பண்ண முடியும். அதுக்காக தெளிவுங்கிறது மனசில் அவசியம். சரியா? மறுபடியும் அந்த சோழர் கால கல்வெட்டு ஏறத்தாழ 35 வயசுலேருந்து 70 வயது வரைக்கும் ஓட்டு போடலான்னு சொல்லுது. அப்போ இது ஒரு முக்கியமான குறிப்பு. பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு அந்த சோழர் கால கல்வெட்டுக்கும் 900 வருஷத்துக்கு பின்னாடி வரான், வந்து சொல்கிறான் உங்கால் 28 வயசு வரையும் தான் இருந்தான் அப்படின்னு. இப்போ எது ஆதாரம்? கல்வெட்டு தானே ஆதாரம். என்ன பிரச்சனைனா, இங்கே இந்த புத்தகம் எழுதுறவங்கெல்லாம் கல்வெட்டு படிக்க மாட்டாங்க. இந்த உங்கள் டெக்ஸ்ட் புக் எழுதுறாங்கல்ல ஸ்கூலில், அவங்க வந்து கல்வெட்டு வாசிக்க தெரியாது, வரலாறு புத்தகம் அவங்களுக்கு போர் அடிக்கும், அதனால வந்து அதை படிக்க மாட்டாங்க. அதனால தனித்தனியாக போயிடுச்சு டிபார்ட்மெண்ட்ஸ். இங்கே சொல்கிற போய் இங்கே போனால் தான் தெரியும், இங்கே சொல்கிற போய் அங்கே போனால் தான் தெரியும். ஒன்று இன்னொன்னோட இன்டர்லிங்க். அதனால் ஒரு துறை தனியாகவே இருக்க முடியாது. இப்போ உதாரணமாக நம்ம பேசிக்காக நம்ம உடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஃபிசியாலஜி. மருத்துவத்தில் அப்படி தானே சொல்லுவாங்க, இது ஒரு ஃபிசியாலஜி, அனாட்டமி ஃபிசியாலஜி அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ உடம்பு நமக்கு இருக்குது, அப்போ அது தெரியணுமா தெரியக்கூடாதா? தெரியணும். நம்ம சாப்பிட்றோம்னா உணவை சாப்பிட்றோம் இல்லையா, அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஃபுட் அண்ட் டயட். அப்போ அது தெரியணும். இப்படி ஒன்றொன்னா எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சைக்கிள் ஓட்டுறோம், அல்லது ஒரு எலக்ட்ரிசிட்டியை பயன்படுத்துகிறோம், ஒரு லைட்டை யூஸ் பண்ணுறோம், கேமரா யூஸ் பண்ணுறோம், எல்லாமே நம்ம லைஃப்குள்ளே இருக்க டிபார்ட்மெண்ட் தான். நீங்கள் காலேஜில் படிக்க போகிற எல்லா விஷயமும் நம்மளை சுற்றி உள்ள விஷயம்தான். இதில் உங்களுக்கு எது பிடிக்குதுன்னு காலேஜை பார்த்து தீர்மானிக்காதீங்க, உங்களை சுற்றி பாருங்கள். எந்த துறை உங்களுக்கு எந்த வேலை செய்ய பிடிச்சிருக்குன்னு கவனிங்க, அதை சூஸ் பண்ணுங்கள், அதை இன்னும் ஆழமாக கவனிங்க, அதுக்கப்புறம் அந்த காலேஜில் போய் படிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டாப்பிக்கை சூஸ் பண்ணிடணும். யாரோ படித்தவங்க வந்து நல்ல வேலையில் இருக்காங்கன்னு சொன்னாங்கன்னு போயிடக்கூடாது. அது அவங்களுக்கு பிடிச்சதா இருக்கும், நமக்கு பிடிச்சதா இருக்குமா? அதனால் வேலை இதெல்லாம் அடுத்து. நீங்கள் படித்து முடிக்கும் போதே நீங்கள் படிக்கிற துறை அப்படியே இருக்கும்லாம் சொல்ல முடியாது.
இன்னைக்கு வந்திருக்கிற ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து எல்லா துறைகள்லையும், மருத்துவத்துக்குள்ளேயும் வந்துருச்சு. எல்லா துறைகளுக்குள்ளேயும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கப்புறம் படித்தவங்களுக்கான வேலை வாய்ப்பு குறைஞ்சிட்டு தான் இருக்குது. யார் இதிலிருந்து தப்பிக்கிறாங்க அப்படின்னா, உதாரணமாக ஒன்று சொல்கிறேன், பேஜர்னு ஒரு கருவி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பேஜர் உங்களுக்கெல்லாம் தெரியாது. அது செல்ஃபோன் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்டது. பேஜருங்கிற கருவி வெறும் செல்ஃபோனோட டிஸ்பிளே மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். அதை பாக்கெட்லேயோ பெல்ட்லேயோ மாட்டிக்கிடுவாங்க. அதில் எஸ்எம்எஸ் மட்டும்தான் வரும். ஒன்லி ஒரே ஒரே ஒரு ஆப்ஷன் தான் எஸ்எம்எஸ். அதுவும் இதுலேருந்து கொடுக்க முடியாது, ஒன்லி ரிசீவ். அந்த கருவிக்கு பேர் பேஜர். சரி, 2000 இருந்துச்சு, 2001 2 இப்படி இருந்துச்சு. அந்த பேஜர் வச்சிருக்க நபருக்கு நம்ம ஒரு தகவல் சொல்லணும்னா அந்த பேஜர் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணணும். ஃபோன் பண்ணி இந்த நம்பர் வச்சிருக்காரு பேஜர், அவருக்கு இந்த தகவலை அனுப்புங்கன்னு சொன்னோம்னா அந்த தகவலை அனுப்புவாங்க. அந்த எஸ்எம்எஸ் அங்கே போய் சேரும் அந்த பேஜரில். அவரை எடுத்து பார்த்துட்டு இவங்க நம்ம கூப்பிட்றாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவர் நம்மளை காண்டாக்ட் பண்ணுவார். இதுதான் அந்த கருவி. சரி, அந்த கருவி வந்து 5 ஆண்டுகளுக்குள்ளே அழிஞ்சு போச்சு. செல்ஃபோனுடைய வருகையினால அந்த கருவி அழிஞ்சு போச்சு. அந்த கருவியை பற்றிய படிப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணிச்சு கவர்மெண்ட்டு. பேஜர் டெக்னாலஜி 5 பேட்ச் படிச்சுட்டு வெளியே வந்தாங்க. ஏறத்தாழ தமிழ்நாட்டிலே ஒரு 10,000 பேர் இருக்கும் படித்தவங்க. இப்போ அவங்களாம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? செல்ஃபோன் புரியாது அவங்களுக்கு. பேஜர் படித்தா எப்படி செல்ஃபோன் புரியும்? டெக்னாலஜி வேற இல்லையா? அப்போ படிப்புங்கிறது அந்த கால தொழில்நுட்பத்தை தான் சொல்லும், அடுத்த தொழில்நுட்பத்தை சொல்ல முடியாது. யார் இந்த படிப்பை படித்து தெளிவோடு அணுகிறாங்களோ அவங்க தான் அடுத்த தொழில்நுட்பத்தை புரிஞ்சுக்கிற முடியும்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.